ஒரு இளைஞன் தன் தந்தையை பார்த்து கேட்டான் மொபைல் கம்ப்யூட்டர் இன்டர்நெட் இல்லாமல் உங்களால் எப்படி வாழ முடிந்தது தந்தை பதில் கூறினார் அந்த காலத்தில் பிறந்த நாங்கள் உண்மையாகவே வரம் பெற்றவர்கள் பள்ளி முடிந்ததும் தோழர்களுடன் பொழுது சாயும் வரை விளையாடினோம் டிவியின் முன் உட்கார்ந்ததில்லை உயிருள்ள தோழர்களுடன் விளையாடினோம் அல்ல தாகம் எடுக்கும் போது நண்பர்களும் குடிப்போம் எந்த தொற்று நோயும் வந்ததில்லை தினமும் அரிசி சாதம் தின்போம் ஆனாலும் இடை கூடியதில்லை எங்கு போனாலும் வெறுங்காலுடன் நடப்போம் எந்த பாதிப்பும் வந்ததில்லை எங்கள் பெற்றோர் எந்த ஊட்டச்சத்து உணவும் தந்ததில்லை ஆனாலும் ஆரோக்கியமாகவே இருந்தோம் எங்கள் பெற்றோர்கள் பணக்காரர்கள் அல்ல ஆனாலும் அன்புக்கும் பாசத்துக்கும் பஞ்சம் இல்லை பெற்றோர்களோடு படுத்து உறங்கினோம் ஹாஸ்டல் அறைகளில் அல்ல உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு முன்னறிவிப்பின்றி போவோம் வரவேற்பிற்கும் விருந்திற்கும் குறை இருந்ததில்லை எங்களின் போட்டோக்கள் எல்லாம் கருப்பு வெள்ளைதான் ஆனால் எங்களின் நினைவுகளோ வண்ணமயமானவைகள் எங்களின் குடும்பங்கள் எல்லாம் அன்பாய் கொட்டும் கூட்டு குடும்பங்கள் உங்களைப் போன்று தனிக்குடித்தனம் அல்ல எங்கள் தலைமுறையினர் எல்லோரும் பெற்றோர்களின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு வளர்ந்தோம் பெற்றோர்களும் பிள்ளைகளின் உணர்வுக்கு மிகுந்த மதிப்பளித்தார்கள் சுருக்கமாக சொன்னால் நாங்கள் நிஜ உலகத்தில் வாழ்ந்தோம் மண்ணில் இருந்து மறையும் முன் நீங்களும் கலைபேசியை விட்டு நிஜ உலகத்தில் அன்பாக இருக்க எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்